நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரில.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா
இனிமேல் லெமன் ரைஸ் தான் இருக்குது. இன்றைக்கி வாரத்தின் முதல் நாள், திங்கக்கிழமை. என் மகன் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அதுக்கு தான் அந்த சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஊமச்சிகுளம் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஜவுளி கடை, மதுரை பதினாலு. குழுவுல ஏசிக்கு சொல்லுப்பா, குழுவுல ஏசி வாங்க, சத்தியாசு வாங்க.
காலையில கடைசியா முடிப்போம். அப்ப சொல்லுங்க நல்லா.
அப்படி அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
இரு, சாப்பாடு கரண்டி எடுத்துட்டு வரட்டும்.
ஏ சாப்பாடு கட்டிடுறா, சாப்பாடு கட்டிடுறா. ஓடியா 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 ஓடி சீக்கிரம் வாங்க, மது
ஆ எடுத்துட்டு வாப்பா.
லேட்டா ஆயிடுச்சு.
கிளம்பிட்டாங்க.
இதுலேயே போட்டு
ம்,
தாத்தா வை வை போட்டு போட்டு.
போ போடு. ஆ
அருமையான சாப்பாடு. இது என்னது? ஆஹா, மதுவுக்கு பிடிச்ச காலிஃப்ளவர். நண்பர்களே, இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமையான, நான் சொல்ல நீயே சொல்லு என்ன வடைண்டு.
வாழைப்பூ வடை நண்பர்களே,
சாபாஸ், வாழைப்பூ வடை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். வாழைப்பூ வடை எப்படி கொஞ்சம் முதல்ல சரி செஞ்சு சொல்லிடுவோம் நண்பர்களே.
போதும்.
வாழைப்பூ வடை எப்படி செஞ்சோன்றதை செய்முறையாகவே எடுத்து வச்சுருக்கேன் வீடியோ. இந்த வீடியோ கொடுத்து அப்லோட் ஆகும். அதை பார்த்து எப்படி வாழைப்பூ வடை செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்குங்க, புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ சொல்லு. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமாண்டை சொல்லுங்கள். என் பொண்டாட்டி சூப்பராக ரெசிபியோடு செஞ்சுருக்கா, தரமாக செஞ்சுருக்கா நண்பர்களே. என்ன அது வாட்டுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மது வாழைப்பூ வடை எப்படி சாப்பிட்டு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிற ஆறு இந்த ஆறுன வடை எப்படி இருந்துச்சுடா? வாழைப்பூ வடை எப்படி அப்பா செஞ்சதுடா? அவளுக்கு எங்கே செய்ய தெரியும் உங்க அம்மாவுக்கு? எல்லாம் அப்பாவோட கண்ட்ரோல் தான்.
ம் சூப்பர்.
சூப்பராக இருக்கா? இந்த வடை யார் செஞ்சது?
அம்மா
ஏய், என் மக சொல்ல உண்மை சொல்லாரு.
அப்பா
அதாவது நீ எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ண மாட்டே சரிமி, மது தான் எனக்கு எல்லாமே. மது, இந்த வடை யார் செஞ்சது
அப்பா
கேட்டுக்கங்க நண்பர்களே. சூப்பராக இருந்துச்சு. இந்த மது, மது சாப்பிடுங்க மது.
ஏப்பா அதாப்பா போடுப்பா போடுப்பா போடுப்பா
லெமன் சாதம் தான் நண்பர்களே. அதை சொன்னாரா என்னன்னு எனக்கு தெரியலை.
ஏ சொல்லிட்டு லெமன் சாதம் போதுமா? இந்த சாப்பாடோ சாப்பிட்டா ஸ்கூல் போடு. அப்பா ஃபேனை போடுப்பா.
மஞ்சத்தூள் வந்து கம்மியாக போட்டிருக்கோம், ஏன்னா அது வெயில் டைம்னால.
ஆமாம் நண்பர்களே, வாரத்தில் முதல் நாள்.
பா சுடுதுப்பா.
ஏய் பேனை போடு சொல்லிட்டேன்ப்பா, பேனை போட்டு சொல்லிட்டுப்பா. எப்படி இருக்கு? என்ன இப்படி இப்படின்னா அமேசன் சொல்லு.
அமேத்தனா இருக்கே.
Okay okay okay.
பருப்பு போடலையா?
பருப்பு நீ உனக்கு நிலக்கடலை பருப்பு தான் பிடிக்கும்,
ஓ, அந்த பத்தியாடா போய் இல்லையா உனக்கு தான்
கடலை பருப்பு போட்டால் பிடிக்காது மதுவுக்கு.
இன்னைக்கே வ வடை இருக்குல்ல, போதுமாப்பா? கம்மியாக வச்சுருக்கப்பா சாப்பாடு
அதனால் வந்து லெமன் சாதத்தில் வந்து நிலப்ப நிலக்கடலை பருப்பு போடலை நண்பர்களே.
போதுமா?
ஆஹா போகாத.
ஆ
இன்னும் ஒரே ஒண்ணுமா?
ஆ
ஆ போதும்.
போகிறோம். இது என்ன நண்பர்களே சாப்பாடுங்க பாருங்க, இத்தனூண்டு கொண்டு போதும் அது. ஏன்டா இப்படி பண்ணுற அம்முக்குட்டி?
வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றுப்பா.
அம்மா வாட்டர் தண்ணி ஊத்துறா.
டிஃபன் எங்கப்பா? தொடச்சி கொண்டு வரேன்னா வாடகைக்கு. உப்பெல்லாம் இருக்கா வடையில்?
சர்மிக்கு வந்து மதிய ஸ்கூல் நண்பர்களே. போதுமாடா? போதுமா? போதுமா? லல்ல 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 ஆறட்டுமா? ஓகே, சாப்பாடுறதுக்கு கீழே போடுவோம். சாப்பாடு இது வரை. ஓகே நண்பர்களே, இது வேணாமா? ஆ ஆ ரிமூவ் பண்ணுறேன், ரிமூவ் பண்ணுறேன்டா.
அம்மா இருக்கு.
ம் ரிமூவ் பண்ணிடுறேன்டா. அமேசனாக இருக்காம்ல. ஓகே, இப்போ இது என்னது?
இப்ப பாருங்க நண்பர்களே, கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும்னு எங்க அப்பா தட்டு தட்டுவான்னு சொல்லுவாங்க.
நான் இன்னைக்கு டேஸ்ட்டே பார்க்கல, விடுங்க, வேணாம் நண்பர்களே. ஏ பாருங்க, என்னை அசிங்கப்படுத்துது மது. வேணாப்பா வேணாப்பா
ஏய் ஏட்டா என்கிட்ட தாத்தா.
மது கரெக்டா கெஸ் பண்ணிடுச்சு.
வேணாம் வேணாம்டா.
ஒரு நிமிஷம்.
என்ன ஒரு நிமித்தம் போதும்டா ஆறு. அந்த மனசு தாங்க கடவுள். அந்த மனசு தான் மதுவுக்கு அது கடவுள். நல்ல மனசு நண்பர்களே, நல்ல கடவுள். போதும்டா சாமி, உன் பழக்க வழக்கம் போதும் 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 போதும். நிப்பாட்டு நிப்பாட்டு. வே வேணாம்மா, நான் சொல்லிட்டு வேணாம்.
விளையாட்டுக்கு பண்ண.
ம் அந்த மனசுதான் மதுவுக்கு எப்பயுமே அப்பட மாதிரியே புள்ள. நான் இப்படி தான் பண்ணுவேன் உண்மையிலே நண்பர்களே. அம்மா வேணாம் வந்துப்பா. இதெல்லாம் வந்து கண்டென்ட் இல்லை. உண்மையிலேயுமே சத்தியமத்துறை என் பிள்ளைக்கு வீடியோவில் எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று சொல்லிக் கொடுத்தேன். என்னென்னா, அப்பா நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி வீடியோவில் பேசக்கூடாதுப்பா, வாங்க போங்கன்னு நல்லா பேசுங்க. இப்போ நிறைய பேர் அட்வைஸ் பண்ணீங்க, அதை தான் சொல்லிக் கொடுத்தேன். வாங்க போங்கன்னு மரியாதையாக பேசணும் பாப்பா, வீட்டில் பேசுகிற மாதிரி பேசக்கூடாதுப்பா வீடியோவில் அப்படி சொல்லிக் கொடுத்தேன். இதுதான் சொல்லிக் கொடுத்தேன். இப்படி நீ நீட்டாக நாகரிகமாக பேசணும், வாங்க போங்கன்னு தான் பேசணும்னு சொல்லிக் கொடுத்தேன். மற்றபடியாக நான் எதுவுமே என் பிள்ளைக்கு கண்டென்ட்டாக சொல்லிக் கொடுக்க மாட்டேன். கண்டென்ட் நமக்கு தேவையில்லை. மீசமணிக்கு கண்டென்ட்டே தேவையில்லைங்க. ஏவி பயலுகடா பயலுகடா பயலுகடா.
மீசபலி வலிமிதா சர்மிதா
முத்துலட்சுமி பயலுகளா?
பயிலா.
ஏய் நீ வேணான்னாலும் நாங்கள் சொல்லுவோம் முடி. நீ என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நாங்கள் குரல் மாற்றுவோம் முடி. எங்களை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நாங்கள் தான் இந்த உலகமே, நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான். அடிச்சு பிச்சு முடியும் பிச்சு ராஸ்கல். என்னடி பேசுகிற ஓவரா வாய போறியா? வண்டலூர் ஜூ வரைக்கும் போது வாயா. ஐயையோ. சரி ஓகே நம்மளே.
யாருக்குது மது வடையா? ஏய் மதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஸ்நாக்ஸ்
ஒரு பேப்பர் வைப்பா உள்ள.
ஒரு பேப்பர் பேப்பர்
ஆ வை பெரிய கல்வி. அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு பயணம் பண்ணுற மாதிரி தான் பேக் பண்ணுவீங்க. இந்த இருக்க பள்ளிக்கூடம் போகுது ரெண்டா கிளிப்பா
அப்படி வை
வை, அப்படியே வை. இது போய் அந்த வடையை அப்படியே கொண்டாட போகிறோம். அதுக்குள்ள எனக்கு அதே சிரிப்பாக இருக்கும் போது. அம்மா வடையை தின்னு பேப்பர் தின்னு விடாத. இங்கே வருங்க சார் நம்மள இந்த மாதிரி நாகரிகமெல்லாம் எடுத்து வைக்க. நான் எடுத்து வைப்பலப்பா. என்ன இத்தனை எடுத்து வைக்கிற? அப்போ மதியம் சாப்பிட்றது இல்லை. சரி நமக்கு நான் விடு விடு விடு
ம்
வை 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 வை.
கொண்டு விடு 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 வை கொண்டு விட்டு.
எடுக்கல.
ரைட்ரா ரைட்ரா.
ஓகே, கொண்டு உனக்குவே.
இன்னைக்கு வடை தான் இன்னைக்கு சாப்பாடு. இந்த சாப்பாடு மிச்சம் கொண்டாடக்கூடாதுப்பா. ஓகே கொடுத்துட்டு பாப்பாவுக்கு. என் பிள்ளைக்கு என்னன்னாலும் நான் செய்வேன் பிள்ளை. நம்ம இப்போ இப்போ பிள்ளைகளை பெற்று வளர்க்குறதே நல்லா படிக்க வைக்கணும், நல்லா சாப்பிடணும் தான் வைப்பேன். மற்றபடியாக என் பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், அந்த மாதிரி எண்ணம் கிடையாது.
அப்பா இது கொஞ்சம் காலிஃப்ளவர் வைப்பா,
அடி என் தங்கமே, என் தங்கமே தங்கமே.
நிறையா வைப்பா, நல்லா தூக்கி வைப்பா.
ஆ ரைட்டா. ஆ ஆ போதுமா?
ம் என்னப்பா பத்து வருஷ
என் தங்கம் இன்னைக்கு தான் என்ன? ஆ இப்போ சாப்பிட்றா சாப்பிட்றா எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணுப்பா.
நீ தானப்பா நிறையா வைக்க சொன்னேன்.
இந்தப்பா இந்த சாப்பாடுப்பா, டிஸ்போஸ் பண்ண போகிறாதீங்க. ஆ இங்கிலீஷு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன் நண்பர்களே.
ஆமாம் நண்பர்களே, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போகிறாங்க நண்பர்களே.
ஆமாம், டிஸ்போசல் பண்ணுறதெல்லாம் கற்றுக்கிட்டேன்
அதனால் டிஸ்போஸ் பண்ணுறதை கற்றுக்கிட்டாங்க நண்பர்களே.
நான். No no yes I love you அப்படிலாம் கற்றுக்கிட்டேன் நண்பர்களே. நிறைய
நோ எஸ்ஸு கற்றுக்கிட்டது ரைட்டு.
I love you
அது எதுக்கு கற்றுக்கிட்ட?
அதான் லைவ்ல சொன்னாங்க.
உனக்கு தாண்டி நான் உன்னை லவ் பண்ண விட்டேன், இப்போ லவ் பண்ணிக்கிறேன். I love you Muthulakshmi. எல்லாரும்
ஆஹா, அதான் லைவ்ல சொன்னாங்க.
லைவில் சொன்னாங்களா? ஆ அப்படியா?
லைவ்ல கமெண்ட் படிச்சு கத்துக்கிட்டியா?
அப்படி சொல்லுங்கள். சரி நண்பர்களே, மணி வேற கத்த ஆரம்பிச்சிட்டேன். இந்த மணி பேச மீச மணி பேசுகிறேன், அங்கே மணி வெளியே கத்த ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வீடியோ முடிச்சுக்கடா கொண்டு வேண்டியா. ஓகே, நம்முடைய மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை
டேஸ்ட்டு பார்த்து சொல்லு.
டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் சமைச்சோம்? பாய் சொல்கிறது எங்களுக்கு தெரியாதா?
சரிதா சரிதா சரிதா, கோபப்படாதா. வாழைப்பூ வடை ம்
ஆறுது கொடி
உப்பு இருக்கா, டேஸ்ட் எப்படி இருக்குது எல்லாம் சொல்லணும்ல.
கொடி ஆறுது, போய் பாரு யாரு.
ஒரு தரமான ஒரு அருமையான சூப்பரான வடை நம்ம வீட்டில் வாழைப்பூ வடை ரொம்ப அருமையாக இருக்கு நம்மள.
அப்பா அது சாப்பிட்டு தான் வீடியோ முடிக்கணும்.
இந்தா சாப்பிட்டு வந்தா அப்பா டைட்டில் இருக்கேன், சாப்பிடக்கூடாது. வீடியோஸ் பார்த்துருக்கல அப்பா வீடியோ சும்மா கொஞ்சமாக பிடிச்சி வந்து இருப்பேன், நிறையா சோறு திங்க மாட்டேன்.
அது வரைக்கும் எம்பிச்சோறு மிச்சோறு ஆ
எடுத்துக்கு வந்தா ம் வேணாமா?
சா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, நீ வேகமாக சாப்பிடுப்பா.
சாப்பிடி ஆகணும்ப்பா.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறோம்.
ஏய் வா, தண்ணி தண்ணி முதுக்குவா, தண்ணி முதுக்குறா.
தண்ணி போட்டு வைக்க மாட்டீங்க.
ம்
என்ன லாஸ்ட்ல சொல்றீங்க?
ஆமாம், விக்குச்சுன்னா நான் தண்ணி முதுகு வைங்க மேடம். நண்பர்களே,
கப்பனி.
பல பல கொலாலும் இருக்கு பஸ் வருமாடா. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விட வருவது வாழைப்பூ வடை நண்பர்களே. நம்ம சாமி, இந்த தண்ணி குடி, தண்ணி குடி. சூப்பராக இருக்குமா லெமன் சாதம். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும் எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
இரு இரு, மொதல் சொன்னால் வைய, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. எல்லாரும் எல்லாரும்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ம், to, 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 to.
To, to, to.